நீங்க கோடி ரூபாய் வச்சிருந்தா காவலுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். ஆனால் கல்வி என்பதற்கு எந்த ஒரு திருடன் திருடிட்டு போயிடுவான்ற பயமே இல்லை. இப்போ சென்னை வெள்ளம் வந்துச்சு, புயல் வந்துச்சு, தன்னுடைய சொத்து பத்தி எல்லாத்தையும் அது இழுத்துட்டு போயிடுச்சு. ஆனா நாம் கற்ற கல்வியை அந்த இயற்கையால் மட்டுமல்ல, இறைவனே நினைத்தாலும் நம்மிடத்திலிருந்து பறிக்கவே முடியாத ஒன்று கல்வி என்கிற அழியாத செல்வம் தான். இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். தலைமுறை மாற்றத்தை கொடுப்பது கல்வி. நிச்சயமா கல்வி. ஏன்னா என்ன ஒரு உதாரணமாவே நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். காலம் காலமாக பல வருடங்களாக கல் குவாரியில கல்லுடைத்து கொண்டிருந்த ஒரு குடும்பம். எங்க ஊர்ல எல்லாம் 6 மாத கணக்குல போய் வேலை செய்வாங்க, கல் உடைச்சிட்டு இருப்பாங்க, ஊர் பக்கம் வரமாட்டாங்க. 12வது முடிக்கிறானோ இல்லையோ அவனும் ஒரு வேலைக்கு போயிடுவான். ஆனால் இப்படி இருந்த ஒரு தலைமுறையிலிருந்து முதல் முறையாக 3 பட்டங்களை முடித்து இன்று ஒரு தனியார் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து இன்றைக்கு சங்கரா தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றால் இந்த நிலைக்கு என்னை கொண்டு வந்தது நான் கற்ற கல்விதான் அப்படின்னு சொல்லுவார். பாரதிதாசன் சொல்வார், கல்வியற்ற பெண்கள் களர் நிலம், அதிலே புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைந்திட மாட்டார்கள் என்று சொல்லுவார். அப்போ கல்வி இல்லாத பெண்களை கலர் நிலத்துக்கே ஒப்பிட்டு நம்ம பாரதிதாசன் சொல்லியிருக்காருன்னா, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில முன்னேறுவதற்கு காரணம் எது அப்படின்னா, தேவை எதுன்னா கல்விதான்.